வேல்முருகன் ஐயா வந்து சொல்லியிருக்காங்க, அந்த வருகின்ற ஒன்பதாம் தேதி வந்து மகளிர் அணியுடன் விஜய் டிவி அலுவலகத்தில் வாசலில் துடைப்பம் மற்றும் செருப்புடன் போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன மாதிரியான போராட்டம் வந்து பண்ண போறதா சொல்லியிருக்காங்க?
நாங்க வந்து ஜனநாயக ரீதியா வந்து எங்களோட கண்டனத்தை பதிவு பண்றோம். காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு வந்து எங்க தமிழ் கலாச்சாரத்தை வந்து சீரழிக்குது. அதுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, வாட்டர் மிலான் திவாகர்னு ஒரு ஆள் இருக்கிறாப்ல. அவர் எப்ப பாரு ஷோரூம்குள்ள திரும்புறதெல்லாம் துணி இல்லாமயே திரும்புறாரு. இது எப்படிப்பா நம்ம பிள்ளைங்களோட உட்காந்து பார்க்க முடியும்? இந்த பார்வதின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எதன் மூலியமா ரொம்ப ஃபெமிலியர் ஆனாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் தானே. அந்த அம்மா ஒரு தொகுப்பாளரா இருந்துச்சு. ஒரு கல்யாணம் பண்ற பையன்கிட்ட போய் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸான பொண்ணு வேணும்னா அது எந்த அர்த்தத்துல நீ எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குற? இப்படி எல்லாம் ஒருத்தரை தரம் தாழ்த்தி உயர்ச்சியா வந்தவங்கள நீ பங்கேற்பாளரை கூப்பிட்டு உள்ள நிறுத்திருக்கீங்க. அதை வந்து நாங்க ஏன் தடை பண்ணக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த அகோரி கலையரசன், அதுக்கப்புறம் என்னன்னா பலூன் அக்காவா, பலூன் அக்காவுக்கு எதுக்கு பேர் வச்சிருக்கீங்க அந்த அக்காவுக்கு அந்த பலூன் அக்கான்னு? இத்தனை இளவட்ட பசங்களையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்காக அந்த பலூன் அக்காவை நீங்க களை இறக்கிருக்கீங்க. இந்த களை இறக்குனதோட நோக்கம் என்ன? உங்களோட பணம் சம்பாதிப்பு, ரேட்டிங் ஏறணும். உங்க ரேட்டிங்காக எங்க பிள்ளைங்களை கொண்டு போய் சாக்கடையில போட்டு மேய்ச்சிருவீங்க. இதை நாங்க கேள்வி கேட்க கூடாது. அப்படி எல்லாம் பண்ணா எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நாங்க முன்னெடுப்போங்க. தொட்ட பக்கத்தை அடிச்சு நடத்தல இல்ல, எதை செய்யானாலும் நாங்க வந்து மகளிர் அணி திரண்டு அந்த போராட்டத்தை கையில் எடுப்போம்.
இது வந்து தமிழ் பண்பாட்டையும் குடும்ப அமைப்பையும் வந்து குலைக்கும் நச்சு நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியை பத்தி அதை பத்தி.
ஆமாங்க ஆமாங்க. இப்போ ஒரு டிவின்னா நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பாத்துட்டு இருப்போம். இப்போ அந்த பெண் பிள்ளைகளையும் ஒரு பெத்தவங்களையும் வச்சுக்கிட்டு இந்த ஷோவை உங்களால பார்க்க முடியுமா? அது பார்க்க முடியாது தானே. அது ஒரு மாதிரி அருவருக்கத்தக்க எல்லா செயலும் அந்த டிவில வருதுங்க. அந்த பிக் பாஸ்ல எவனோ ஒருத்தன் ஒருத்திக்கு ஊட்டி விடுறான், அவ துணி இல்லாம கையை புடிச்சு இழுத்துட்டு போறான், ஒரே படுக்கை. இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் சமுதாயத்தை சீரழிக்காதுன்றீங்களா? இப்ப வந்து சமுதாயம் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்கூட போகுதுன்னா இந்த பிக் பாஸ பார்த்தா அது எல்லாமே கெட்ட நோக்கத்துக்கு போயிடும். அது சீரழிவு தானே அது.